வணக்கம், நான் உங்கள் விமரா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுதுவது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது, அதை எப்படி வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. இந்த எழுத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே முதல்ல இதை வந்து நல்லா தரோவாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எழுதுறதுக்கோ படிக்கிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். இப்போ உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு எதெல்லாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆலேருந்து அவ் வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் உயிர் எழுத்துக்கள். அதை உயிர் குறில் எழுத்துக்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உயிர் குறில் எழுத்துக்கள் எது அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து எழுத்துக்கள் உயிர் குறில் எழுத்துக்கள். உயிர் நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்கள். அஞ்சு, ஏழு, அஞ்சு, பன்னிரெண்டு எழுத்துக்கள். டோட்டல் பன்னிரெண்டு எழுத்துக்கள் வந்துருச்சா? இதுதான் உயிர் எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை. மெய் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. அதை மூன்று வகையாக பிரிக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு அல்லது இற்று. மெல்லினம் இங்கு, இஞ்சு, இண், இந்த், இம், இன். இடையினம் ஈ, இர், இல், இவ், இரு, இழ். இது இடையின எழுத்துக்கள். இதை வேற எப்படி சொல்லலாம்னா குத்திட்ட கசட தபர, குத்திட்ட ஞெங்கின நமன, குத்திட்ட எரழ வளல அப்படின்னு இதை வந்து வகைப்படுத்தலாம். இப்போ மயங்கொலி எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா எட்டு எழுத்துக்கள் இருக்குது. அதாவது ஓசை ஒலிப்பில் ஒரே மாதிரியாக இருக்கும், ஆனால் பொருள் மாறுபடும். அந்த எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். ர, ர, ல, ழ, ள, ந, ண, ந. இதுதான் அந்த எட்டு எழுத்துக்கள்.
இப்போ நம்ம ர ர அதாவது வல்லினரா இடையினரா இந்த இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வல்லின ரகரம், இது இடையின ரகரம். இதை எப்படி வகைப்படுத்தணும் அப்படின்னா வல்லின ரகரம் இடையின ரகரம் அப்படின்னு வகைப்படுத்தலாம். அல்லது எல்லாரும் எல்லாம் சொல்லுவாங்க பெரியரா சின்னரா அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லின ரகரம் இடையின ரகரம் அப்படின்னு வகைப்படுத்தலாம். வேறுபாடு ஒன்று, எங்கெங்கெல்லாம் இது எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரகரம் ரகரம் இரண்டுமே சொல்லின் முதலில் வராது. எடுத்துக்காட்டு ரங்கன், ரங்கன், ராமன் இந்த மாதிரி பெயர்கள் இருந்தது அப்படின்னா அதில் அ அல்லது இ அப்படிங்கக்கூடிய எழுத்துக்கள் முதல்ல வரும். வேறுபாடு இரண்டு, ரகரம் அதாவது இடையின ரகரம் ஒரு சொல்லின் இறுதி எழுத்தாக வரும். தேர், வேர், பார், நார். ரகரம் சொல்லின் இறுதியில் வராது, இறுதி எழுத்தாக வராது. வல்லின ரகரமை தன் உயிர்மையோடு சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டு ஏற்றம், காற்றாலை, கற்றாழை, புற்று. இடையின ரகரமை தன் உயிர்மையோடு சேர்ந்து வராது. வேறுபாடு நான்கு, ரகரம் நகரமெய்க்கு பின் வராது. ரகரமை நகரமைக்கு பின் வரும். ரகரத்திற்கு நகரம் இனமாகும். அதாவது இன் ரெண்டு சுழி இன் எங்கெல்லாம் வந்திருக்குதோ அங்கே வல்லின ரகரம் தான் வரும். கொன்றை, நன்று, தென்றல் இந்த எழுத்துக்கள் தான் என்ன செய்யும், சேர்ந்து வரும். வேறுபாடு ஐந்து, ரகரம் ழகரமை ஆகியவற்றை இறுதியில் உடைய சொற்களின் வல்லினம் வல்லினம் வருமொழியாய் வரும் வரின், அதாவது கசட தபர அந்த எழுத்துக்கள் வந்தது அப்படின்னா ரகரம் தோன்றும். ழகரம் வந்தது அப்படின்னா ரகரம் தோன்றும். அதே மாதிரியே நகரம் ரெண்டு சொல்லி நகரம் வந்தாலும் அது ரகரமாக தோன்றும், இடையின ரகரமாக தோன்றாது. பொன் பிளஸ் குடம் ரெண்டு சொல்லி இன் வந்திருக்குது, அது பொற்குடம். கல் பிளஸ் சட்டி கற்சட்டி, அது இல் இர்ற மாதிரி இருக்குது, இன்னும் இர்ற மாறி இருக்குது.
வேறுபாடு ஆறு. ரகர மெய்க்கு பின் காஞ்யா சாஞ்யா தானா பாமா யவா என்னும் பத்து உயிர்மெய்யும் வரும், மற்றவை வராது. இந்த எழுத்துக்கள் ரகர மெய்க்கு அப்புறம் இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் வரும், மற்ற எழுத்துக்கள் வராது. வேர் கடிது, வேர் தீது, வேர் மாண்டது. ரகர மெய்க்கு பின் க ச ப ர என்னும் நான்கு உயிர்மெய்களே வரும், மற்றவை வராது. அதாவது வல்லின ரகரம் போட்டோம் அப்படின்னா க ச ப ர இதுதான் வரும், மற்றது வராது. நிற்க, முயற்சி, அந்த எழுத்துக்கெல்லாம் அடுத்து பாருங்க. க வந்து இதில் க வந்திருக்கு, அதில் சி வந்திருக்கு, அதில் பூ வந்திருக்குது, இதில் உற்றார் ரா வந்திருக்குது. அதனால தான் அதை சொல்லியிருக்கு. ரகரம் வரப்பெற்ற தமிழ் சொற்கள் அழுத்தமான ஓசையுடையனவாய் இருக்கும். அறுத்தல், அறை. அறுத்தல்னா அறுக்கிறது, துண்டித்தல், அறை அடிக்கிறது. ரகரம் வரப்பெற்ற தமிழ் சொற்கள் வன்மை ஓசையும் மென்மை ஓசையும் அல்லாத நடுத்தர ஓசையினை உடையனவாய் இருக்கும். அங்கேயும் இருக்காது, இங்கேயும் இருக்காது, கடினமாகவும் இருக்காது, லேசாகவும் இருக்காது, இடைப்பட்ட ஓசையில் இருக்கும். அரை, பாதி, இறங்கு, மனம் இறங்கு. ரகரமைக்கு பின் மெய்யெழுத்து வராது, உயிர்மெய் எழுத்தே வரும். எல்லாரும் இப்போ கற்கண்டுன்னு எழுதும்போது கற்கு இக்கு சேர்த்து எழுதுவாங்க, அப்படி எழுதக்கூடாது. கற்கண்டு. சிற்பம் இப்பு கிடையாது, கற்சிலை இச்சு கிடையாது. அதாவது வல்லின ரகரம் வந்தது அப்படின்னா அந்த எழுத்துக்கு அப்புறம் வரக்கூடியது உயிர்மை உயிர்மெய் எழுத்து தான் வரும், திருப்பி ஒரு மெய் எழுத்து வராது. ரகர மெய்க்கு பின் மெய்யும் வரும், உயிர்மெய்யும் வரும். அதாவது இப்போ பாருங்க, ஆர்க்கும், ஆர்ப்பரிக்கும், அந்த இதில் இருக்கு அடுத்து என்னது வந்திருக்கு, இக்கு வந்திருக்குது. தேர்வு, அதாவது வரும் வராமலும் இருக்கும் அப்படிங்கிறது தான் புரிஞ்சிருக்கு. ரகரம் தமிழ் மொழிக்கே சிறப்பானது. ரகரம் பல மொழிக்கும் பொதுவானது. அதாவது வல்லின ரகரம் வந்து தமிழ் மொழிக்கு சிறப்பானது, இடையின ரகரம் பல மொழிகளுக்கும் பொதுவானது. பிராமணர் அது வந்து வடமொழியில் உள்ளது, அலமாரி போர்த்துகீசியத்தில் இருந்தது, பிரின்சிபல் ஆங்கிலம். இந்த விதிகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு படிக்கிறதோ எழுதுகிறதோ ஈஸியாக இருக்கும். தெளிவாக இதை என்ன செய்யுங்க, நல்லா கற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.